ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு குழம்பு பார்க்க போகிறோம். நண்டு குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா சின்ன வெங்காயம், பூண்டு, சோம்பு, சீரகம், தக்காளி இதெல்லாம் நான் எடுத்துருக்கிறேன். இதையெல்லாம் நம்ம வதக்கி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை எடுத்துக்கிட்டு அதில் சீரகம், சோம்பு, மிளகு மூணும் போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை, சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க, வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வதக்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம கொஞ்சம் பூண்டையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். அது நான் தனியாக குழம்புல தான் ஆட் பண்ணுவேன். இது நல்லெண்ணெய் ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை கொஞ்சம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு அதை தனியாக பூண்டை மட்டும் தனியாக நான் எடுத்து வச்சிடுறேன். எடுத்துட்டு அப்புறம் இதோட சேர்த்து தக்காளியையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். அப்போ தான் கிரேவி வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கிடக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் உங்களுக்கு. வெங்காயம் எவ்வளோ எடுத்துருக்குறோமோ அதுக்கு தக்கன தக்காளி பழம் போடுறேன். நான் 2 பழம் தக்காளி எடுத்துருக்கிறேன். 2 பழம் போட்டு அதுவும் நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை ஸ்மெல் இல்லாமல் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் போட போகிறோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இன்னொரு பவுலில் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு இதையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த கிரேவிக்கும் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை ஆற வச்சுருங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன். நம்ம தேவைக்கப்ப நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணலை, ஏன்னா நண்டு கழுவும் போதே நான் வந்து மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் நான் மஞ்சத்தூள் மறுபடியும் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நான் மேக்ஸிமம் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறது குழம்புக்கெல்லாம்.
இப்போது ஆறுனதை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா கிரைண்ட் பண்ண போகிறோம். மறுபடியும் கடாயில் எண்ணெய் ஊற்றி பூண்டை போடுறோம். ஏற்கனவே பொரிச்சதுனால ரொம்ப தேவையில்லை. பூண்டை போட்டுட்டு நம்ம மசாலா கரைக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த மிக்சிங்லேயே தெரியும் நம்மளுக்கு நல்லா ஆயிலெலாம் நல்லா கிரேவியாக வர்ற மாதிரி நல்லா இருக்கும். அப்போவுமே ஃப்ளேவர் ஸ்மெல்லுலாம் நல்லா வரும். பூண்டு மசாலா இது எல்லாம் நல்லா பச்சை ஸ்மெல் இல்லாமல் மல்லித்தூள் மிளகாத்தூள் ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இதோட சேர்த்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுவும் எல்லாமே பச்சை ஸ்மெல் போகணும். ஏற்கனவே நம்ம இது வதக்கிறதுனால ஸ்மெல்லு வராது. மசாலா மட்டும் ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கி விட்டோன்னா இது வந்து கொதி வரணும். நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற நண்டை இதில் சேர்க்க போகிறோம். நண்டு ரொம்ப நேரம் வேகணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் வெந்தால் போதும். அதுக்குள்ளே நம்மளுக்கு கலர் நம்ம கொதிக்கும் போது போடும்போதே ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னாலே நண்டோட கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுவும் சீக்கிரமாகவும் வெந்துடும். நான் வாங்கினது வந்து கொஞ்சம் பெரிய நண்டு. சின்ன நண்டு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். பெரிய நண்டும் டேஸ்ட்டு, கடல் நண்டு நல்லா டேஸ்ட்டு வர தான் செய்யும். நண்டை போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை, மல்லி இலை இதெல்லாம் கை நிறைய எடுத்து மொத்தமாக சேர்த்து போட்டு மூடி 10 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் செம்ம ஃப்ளேவராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். மல்லி இலை நிறைய போடுங்க. மல்லி இலை கருவேப்பிலைலாம் நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணிடுங்க. Thank you. நம்மளுக்கு நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you.